நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா அந்த நிம்மதி பறி போயிடும். ஏன்னு கேட்டால் வீட்டுக்கு வந்த பிறகும் கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை மெயில் பண்ணுவாங்க, ஃபேக்ஸ் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணி நம்மள கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளால நைட் ஷிஃப்ட் பார்த்து வந்தா டே ஷிஃப்ட்டில் தூங்க முடியாது, டே ஷிஃப்ட் பார்த்துட்டு போனால் நைட் ஷிஃப்ட்டில் தூங்க முடியாது. நமக்கு வர ஃபோன் கால்ஸால பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க அவங்க எழுந்துப்பாங்க நைட்டில். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போயிட்டா அவங்கள ஃபோன் பண்ணியோ இல்லை மெயிலோ ஃபேக்ஸோ ஏதோ ஒன்று, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டா அந்த ஆளை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அந்த கம்பெனிக்கு பெரிய வந்து ஒரு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டஈடா வந்து அரசாங்கத்துக்கு அந்த கம்பெனி செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எந்த நாட்டில் மக்களை வந்து வேலை முடிஞ்சு போனதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம நேரடியாக போயிட்டு எந்த நாட்டில் மக்களை வேலைக்கு பின் வந்து தொல்லை செய்யாத நாடாக உருவாக்கி இருக்காங்கன்றத பார்க்கலாம். வீட்டுக்கு வர சொல்லவே 1000 கால்ஸ் வந்துடும். இதுல சில பேர் வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த உறவுகள் கிட்ட, அப்பாவா இருந்தா பேரண்ட்ஸ் கிட்ட, இல்லை அவங்களோட குழந்தைங்க கிட்ட, மனைவி கிட்ட, யாருக்கிட்டையுமே பேச முடியாது. உடனே ஒரு ஃபோன் எடுத்துப்பாங்க, இல்லை ஒரு லேப்டாப் எடுத்துப்பாங்க. நம்ம போயிட்டு உட்காந்துட்டு அந்த கம்பெனி வேலையை நம்ம பார்த்துட்டு இருப்போம். இதுக்கப்புறம் சாப்பிட வரீங்களா டிஸ்டர்பு, சாப்பிட கூப்பிட்டா அதுக்கு ஒரு டென்ஷன், அதுக்கு ஒரு சண்டை. அதுக்கப்புறம் படுக்க வரீங்களா கூப்பிட்டா அதுக்கு ஒரு சண்டை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ படுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் திடீர்னு ஃபோன் கால்ஸ் வரும், எழுந்து போவாங்க. அவங்கவுங்களோட வேலைக்கு ஏற்றாற் போல இது மாறுபடும். ஆனால் கண்டிப்பாக வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து எந்த ஒரு நம்ம இந்தியாவை ஒரு எடுத்துக்காட்டா சொன்னா எந்த ஒரு இந்தியனும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு இந்தியனும் டிஸ்டர்பு அவங்க கம்பெனி பண்ணல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு மாற்று கருத்து இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோ பாக்குற நீங்களாம் கூட ஆமா கண்டிப்பா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து என்னை டிஸ்டர்பே என் கம்பெனி பண்ணாது அப்படின்னு நம்மளால யாராலும் சொல்ல முடியாது. 100% கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாமே தவிர ஒரு 1000 பேர்ல ஒருத்தர் சொல்லலாம். மற்றபடி 999 பேர் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலக நாடுகள்ல பல நாடுகள்ல இது மாதிரி விஷயம் இருக்கு. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியானதா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாட்டுல வேலை முடிஞ்சுதா அவன் வீட்டுக்கு போயிட்டானா அவனை நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதையும் மீறி அந்த நிறுவனம் அவரை தொடர்பு கொண்டு அவரை டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு சொன்னா, அதாவது அந்த நிறுவனம் ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் அதுக்காக ஃபோன் பண்ணி அவரை பேசுறாங்கன்னு சொன்னா, அவரு கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா அந்த நிறுவனம் அரசாங்கத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து பாத்தீங்கன்னா ஃபைனா கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவிட்-19 வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்தே வேலை செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி கொடுத்தாங்க. நம்ம இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் பல நாடுகள்ல இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படி ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 24 ஹவர்ஸ், அதாவது எப்போ வேணாலும் கால்ஸ் வருது, எப்போ வேணாலும் மெசேஜ் வருது, எப்போ வேணாலும் எல்லா விஷயத்தையும் அவங்க செய்ய வேண்டியதாக இருக்குது. இதனால அவங்க ஃபேமிலி கிட்ட நேரம் செலவிட முடியல, வெளியில போக நேரம் செலவிட முடியல. அப்படியே போயிருந்தாலும் நமக்காக, அதாவது கம்பெனிக்காக அவங்க நடிக்கிற மாதிரி தான் தோற்றங்கள் இருக்கு. ஏன்னு கேட்டால் வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரியே பாவலா பண்றது, இப்படி பண்றது, அப்படி பண்றது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அவங்க எந்த வேலையும் முழுசா செய்ய விடுறது இல்லை அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இந்த கொரோனா பெருந்தொற்று இது மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இன்வால்வ் ஆக முடியல அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் அந்த அரசாங்கம் என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, ஸோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது மாதிரி பிரச்சனைல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் கிடைக்கல, 24 ஹவர்ஸ் வேலை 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 வேலைன்ற மாதிரியே இருக்கு. சில பேர் வீட்டில் நீ பார்த்தீங்கன்னா புருஷன் மாட்டுக்கும் சண்டையே வரும்னா எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு ஏன் வந்தீங்க, நீங்க கம்பெனில இருக்க வேண்டியதானே, எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க, நீங்க வீட்டுக்கு வந்தனால தான் பிரச்சனையா. ஏன்னா வீட்டுக்கு அப்பா வந்தாலும் குழந்தை அழ ஆரம்பிச்சிருவான், அப்பா கிட்ட போறான், அப்பா கிட்ட போறான், அப்பா வேலை வந்து போன் எடுத்துன்னு லேப்டாப் பத்துன்னு மாடிக்கு போயிடுவாரு, இல்லை வேற எங்கன்னா போயிடுவாரு. ஸோ சும்மா இருந்த பையனை வந்து இவர் சீண்டி விட்டு போன மாதிரி ஆயிடும். இந்த பிரச்சனை நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இல்லை இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்கு. வராமே இருந்திருக்கலாமே அப்படின்னு தான் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. நீங்க வந்து தான் எங்களுக்கு தொல்லை, வரலன்னா எங்களுக்கு தொல்லையே இல்லைன்ற மாதிரி. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரிலையும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா தன்னுடைய நாட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்க, இவங்கள நாங்க வந்து மீட்டெடுப்போம், இவங்கள இந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய மக்கள் பணி நேரம் மட்டும்தான் வேலை செய்வாங்க, பணி நேரம் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போனா நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் இந்த புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நீங்க எங்களுடைய பணியாளர்களுக்கு 24 மணி நேரத்துக்காக சம்பளம் கொடுக்குறீங்க, இல்ல நீங்க அவங்க 8 ஹவர்ஸோ இல்ல 12 ஹவர்ஸோ உங்ககிட்ட வேலை செய்யற அந்த பணி நேரத்துக்கு மட்டும்தான் காசு கொடுக்குறீங்க, அதுக்காக தான் அவங்க வந்து உங்ககிட்ட வேலை செய்யறாங்க. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்கள நீங்க எப்படி டிஸ்டர்ப் பண்ண முடியும்? ஸோ 24 ஹவர்ஸுக்கு நீங்க காசு கொடுக்காதனால 24 ஹவர்ஸ் அவங்க வந்து உங்க நிறுவனத்துல எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்க முடியும்? இது வந்து ஒரு நியாயமான கோரிக்கையா தான் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா வந்து இதை அந்த அரசாங்கத்தில் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, இதை ஒரு தீர்மானமா கொண்டு வந்து சட்டசபையில இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டமா அமுல்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த புதிய சட்டத்துல இன்னொரு விஷயத்தையும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். உலக நாடுகள்ல வேற எந்த நாட்டையும் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ டெலிவரி பாய்ஸ், அதாவது இந்தியா மட்டும் இல்ல பல மேலை நாடுகள்ல டெலிவரி ஐட்டம்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சம்பளம் அவங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. அவங்களுடைய டெலிவரியை பொறுத்து தான் அவங்களுடைய சம்பளமா இருக்கும். அப்படிதான் பார்க்கப்படும். அதிகமா பண்ணீங்கன்னா அதிகம், குறைவா பண்ணீங்கன்னா குறைவா இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அந்த சட்டத்தின் மூலியமா பண்ணியிருக்காங்க. அதாவது டெலிவரி பாய்ஸ் அப்படின்றவங்களுக்கு ஒரு வகுக்கப்பட்ட சம்பளம், அதாவது சராசரியா ஒரு ஃபிக்ஸபிள் சேலரியை வந்து கொடுக்கணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த ஊழியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தருணத்துல அவங்க விருப்பப்பட்டா அந்த கம்பெனிலேருந்து வரக்கூடிய அழைப்புகளை எடுத்து பேசலாம் கொள்ளலாமே தவிர்த்து அவங்க எடுக்கல இதனால எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு, இல்லை அவங்க பண்ணல அப்படின்னு அவங்கள வந்து பணியிலிருந்து நீக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு நிர்வாகமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனிநபர் மீது வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அப்படிதான் இந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்க. வேலை செய்யறது அவங்க ஃபேமிலிக்காக தான். அந்த ஃபேமிலி கூட அவங்க சந்தோஷமா இல்லைன்றதுக்கு அவங்க எதுக்காக வந்து வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு நியாயமான கோரிக்கையை தான் அங்க இருக்கக்கூடிய, அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோரிக்கையை முன் வச்சு மக்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்துருக்காங்க சொல்லலாம். அதுலயும் உலகத்திலேயே இருக்கிற எல்லா நாட்டை காட்டிலும் இந்த நாட்டுல இந்த சிறப்பான சட்டம் வந்து ஏற்றிருக்கிறது உலக நாடுகள் மத்தியில வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. ஸோ முதலா இது மாதிரியான ஒரு சட்டத்தை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2017ல வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வேலை முடிஞ்சு அவன் வீட்டுக்கு போயிட்டானா அவனை விட்டுரு, மறுபடியும் அவன் வேலைக்கு வந்தாதான் நீங்க அவனை கனெக்ட் பண்ணணும். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா வேலையை விட்டு வீட்டுக்கு போனா டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது அப்படின்ற சட்டத்தை 2017ல பிரான்ஸ்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியால கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெயின்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் இந்த வேதனையை அனுபவிச்சப்பே என்ன உட்பட தான் சொல்றேன். வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி நிம்மதியா இருக்க முடியாது. நைட்டு பார்த்தோம்னா தூங்க முடியாது, பகலில் பார்த்தோம்னா நைட்ல தூங்க முடியாது, காலையிலேருந்து மறுபடியும் பஸ் ஷிஃப்ட்டுக்கு போகணும். ஸோ இப்படிலாம் இருக்கிற சூழலில் நம்மளுக்கு போகும்போது டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, என்ன விஷயம் ஏது விஷயம், அதை ஹேண்டில் பண்ண முடியாம இப்படி தொல்லை பண்ணக்கூடிய விஷயங்கள் இருந்த கம்பெனியும் இருக்கு, தொல்லை பண்ண கூடாத கம்பெனிகளும் இருக்கு. ஆனா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய தொல்லைகளும் அதிகமா இருக்குன்ற விஷயம் இது மூலியமா தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ இந்த ஆஸ்திரேலியா மட்டும் இல்ல, மேலும் சில நாடுகள்ல இதே போல சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த சட்டம் இதே போல சட்டம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போனா அவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஜெர்மனி, இத்தாலி, கனடா இந்த நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை அமுல்படுத்தியிருக்காங்க. ஸோ வந்து நம்மளுடைய உழைப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம அதிகப்படியா தொந்தரவு செய்யக்கூடாது, அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்படக்கூடிய விதத்துல இது இருக்கு அப்படின்றத இந்த பல்வேறு ஆராய்ச்சியெல்லாம் வேற பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவை படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பா இந்த பதிவை நம்ம பதிவேற்றம் பண்ணா கண்டிப்பா எல்லாரோட வாட்ஸ்அப்லயும் ஸ்டேட்டஸா இது இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்தா படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கண்டிப்பா எல்லாருமே இதை கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த பதிவை பார்க்கும்போது இது மாதிரி நம்ம நாட்டிலையும் நடக்காதா அப்படின்ற விஷயமா பார்ப்பீங்க கண்டிப்பா. ஸோ கண்டிப்பா நம்ம நாட்டிலையும் நடந்தா உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிக்க நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் தெரிஞ்சுட்டோம் எந்த நாட்டிலலாம் வேலை வந்துட்டு போனானா அவனை நம்ம தொல்லை பண்ணக்கூடாது, அந்த நாடு விட்டுருது அப்படின்ற விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் இருந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கட்டுக்கும் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.